தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்கள் கொண்ட மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் வர்த்தக பிரிவுக்கு இந்திய அளவிலே துணைத் தலைவராகவும் இந்த தென்பாண்டி சிங்கமான தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவராகவும் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்களே, மற்றும் இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நான் பெயர் சொல்லி அழைக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும் என்றால் நேரம் போதாது. ஆகவே வந்திருக்கக்கூடிய தலைவர்கள், அமர்ந்திருக்கக்கூடிய வர்த்தக பெருமக்கள், ஆன்றோர் சான்றோர், அறிவில் சிறந்தவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இந்த காலை நேர வாழ்த்துக்களை மிக பணிவோடு சொல்லிக்கொண்டு சிறிய செய்தியை சொல்லிவிட்டு எனக்கு கொடுத்திருக்கிற தீர்மானத்தை அடுத்து படிக்கிறேன். ஒரு தடவை மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் சின்னப்பா அவர்களோட ஃபோனில், நேராக இல்லை, ஃபோனில் பேசும்போது அவர் சொன்னார், பாய் நான் நல்லா இருக்கேன், எனக்கு இறைவன் எல்லாமே கொடுத்துருக்கான், நான் தினசரி தெய்வத்துக்கிட்ட இறைவனுக்கிட்ட வேண்டும் போது ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கிறானே அவனுக்காக வேண்டிக்கிறேன், கோர்ட்டுக்கு அலைகிறானே அவனுக்காக வேண்டிக்கிறேன், போலீஸ் ஸ்டேஷனில் போய் காத்து கிடக்கிறானே அவனுக்காக வேண்டிக்கிறேன், இப்படி கஷ்டத்தில் உழந்து இருக்கிறவர்களுக்காக நான் வேண்டிக்கிறேன், எனக்காக நான் வேண்டதில்லை. ஏன்னா இறைவன் வந்து எனக்கு எல்லாமே கொடுத்துருக்கார், எனக்கு அது போதும் அப்படின்னு சொன்னார். அந்த எண்ணமும் புத்தியும் நமக்கும் நம்மளுக்கு பின்னாடி வர்ற சமுதாயத்துக்கும் இருக்கணும். ஜாதியை பார்க்கக்கூடாது, மதத்தை பார்க்கக்கூடாது, மனுஷனைத்தான் பார்க்கணும். மனிதநேயம்தான் முக்கியம். அவர்கிட்ட மனிதநேயம் இருந்துச்சு, அதை கண்டு அவர் எதையுமே பார்க்கல. அவர் வேண்டிக்கிட்ட போகலாம் இப்படித்தான் வேண்டிக்கிட்டார். நம்ம அது மாதிரி வேண்டுறோமான்னு நம்ம நெஞ்சில் கையை வச்சு பார்க்கணும்.
நம்ம கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். நான் நல்லா இருக்கணும்னு இங்கே யாரும் உழைக்கிறது இல்லை. குடும்பம் நல்லா இருக்கணும், புள்ளைக்குட்டி நல்லா இருக்கணும், கட்டிக்கிட்டு வந்த பொண்ணை நல்லா வச்சுக்கிறானோ, நம்மளுக்கு பின்னாடி நம்ம மகன் கஷ்டப்படக்கூடாது, நம்மளுக்கு பின்னாடி நம்ம புள்ள குட்டி கஷ்டப்படக்கூடாது, நம்ம கஷ்டப்பட்டோம் இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒவ்வொரு மனுஷனும் வாழ்கிறோம். அப்படி வாழ்கிற காலத்தில் நம்ம சிந்திக்க வேண்டியது என்னன்னா, பையன் என்ன பண்ணுறான், படிக்கிறானா, வரலாறு படிக்கிறானா, புஸ்தகம் படிக்கிறானா? இல்லை, யாரை பார்த்தாலும் செல்லை பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ இந்த சமுதாயம் அழிஞ்சு போக கையிலே ஒன்றை கொடுத்துட்டான் மனுஷன் தயார் பண்ணி. இதுக்காக ஒவ்வொருத்தரும் கவலைப்படணும். நமக்கு பின்னாடி இந்த கடையை நம்ம மகன் பார்ப்பானா, நம்ம பேரன் பார்ப்பானா, அப்படி இவன் வளர்ந்து வர்றானா சிந்திச்சு பார்க்கணும். சாதியை காலில் போட்டு மிதிங்க, மனுஷனை மனித நேயத்தை வழங்க, அதுதான் முக்கியம். மனுஷனை மனுஷன் கண் கொண்டு பார்க்கணும், மனித கண் கொண்டு பார்க்கணும். இவன் தொப்பி வச்சிருக்கானா, இவன் தாடி வச்சிருக்கானா, இவன் பட்டை அடிச்சிருக்கானா, இது நம்மளுக்கு தேவையே இல்லை. மனுஷனுக்கு மனுஷன் உதவியா யார் வாழ்றா, இந்த மனித சமுதாயத்துக்கு உதவியா யார் வாழ்றா, அவன்தான் இப்ப நம்மளுக்கு தேவை. அவனால முடிஞ்ச நல்லதை செய்யணும். ஒரு தீர்க்கதரிசியை நெருப்புல போடும்போது ஒரு சிட்டுக்குருவி அதோட வாயில இருந்த தண்ணியை கொண்டு போய் உயர பறந்து போட்டுச்சான். அப்படி போடுறப்ப பெரிய பறவையெல்லாம் என்ன கேட்டுச்சான், உன் அளவு என்ன, உன் சைஸு என்ன, உன்னுடைய வாயில் இருக்க தண்ணி எவ்வளவு, எரியிற நெருப்பு எவ்வளவு, அந்த தண்ணியை போட்டால் சரியாக போயிருமா அப்படின்னு கேட்குறப்ப அந்த பறவை சொல்லிச்சான், என்னைய படைச்ச இறைவன் கேட்பான், என் சக்திக்கு முடிஞ்சதை நான் செஞ்சேன். என்னைய படைச்ச இறைவன் கேட்பான், என் சக்திக்கு முடிஞ்சதை நான் செஞ்சேன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு. இப்போ ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய சக்திக்கு முடிஞ்ச அளவு யாருக்கு நல்லது செய்கிறோம், இன்னைக்கு காலையிலேருந்து இரவு படுக்கிற வரைக்கும் என்ன நல்லது செஞ்சுருக்கோம் சிந்திச்சு பார்க்கணும். அன்பார்ந்த பெரியார்களே, சகோதரர்களே, இன்னைக்கு காலையில் வழக்கமான தொழுகையை முடிச்சுட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டுட்டு ஆறரை மணிக்கு டிவியை போட்டேன். முப்பத்தி ஒம்பது பேர் ஸ்டாப் ஸ்பாட்டில் இறந்துட்டாங்க. நூற்றி பதினோரு பேர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. யாரை பார்க்கையா போனா? யாரை பார்க்க போனான்? வீட்டில் சொல்லிட்டு போனானா? சொல்லாமல் போனானா? வீட்டுக்காரவங்க அனுமதி கொடுத்தாங்களா? யாருக்காக இந்த உயிர் போச்சு? விலை மதிக்க முடியாத உயிர் எப்படி போச்சு? சிந்திச்சு பார்க்கணும். நம்ம பிள்ளைகளை கரெக்டாக வளர்க்கணும். அதுதான் பெரிய சொத்து. அதுதான் பெரிய சொத்து. நம்ம சம்பாரித்து கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுட்டு போனா அவன் ஊதாரியா டிவி பார்த்துட்டு செல்லு பார்த்துட்டு போனான்னா நம்ம செஞ்ச தொழிலை அவன் செய்யவே மாட்டான். முப்பத்தி ஒம்பது உசுறு போச்சு. பெரிய தியாகமா? சிந்திச்சு பாருங்க. ஒரு சினிமாவில் நடிக்கிறவனை பார்க்க போய் இவ்வளோ பெரிய ஆபத்து. நம்ம பிள்ளைகளை கரெக்டாக வளர்க்கணும்னு சொல்லி இந்த ஐம்பத்தி ஓராவது பொதுக்குழு கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு நான் பேசுவேன், நீங்கள் கேட்பீங்க. இங்கே எல்லாரும் பேசணும்ல, நான் பேச முடியாது. இப்போ பேசினதே ஓவர் தான். எனக்கு கொடுத்த தீர்மானம் பதிமூணாவது தீர்மானம், புதுக்கோட்டை மாநகராட்சியில் மாநகராட்சியில் சேர் ஆட்டோ விட வேண்டும் என்ற கோரிக்கையை பல வருடங்களாக பொதுமக்களாலும் வர்த்தகராலும் வேண்டுகோள் செய்யப்பட்டு வரும் நிலையில் அது பற்றி எந்தவித முன்னெடுப்பும் செய்யாமல் மாவட்ட நிர்வாகம் இருப்பது குறித்து இந்த பொதுக்குழு மூலம் வெளிப்படுத்துகிறோம். எனவே அவசியம் மிக கூடிய விரைவில் புதுக்கோட்டை மாநகராட்சியில் சேர் ஆட்டோ விட ஆவணம் செய்ய வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். துணை மேயர் அண்ணன் இங்கே அமர்ந்திருக்கிறார். இந்த தீர்மானத்தை நான் படித்திருக்கிறேன். அதற்கான ஆவணங்களை அண்ணன் செய்வார் என்று நம்புகிறேன். அடுத்து பதினாலாவது தீர்மானம், சித்தன்னாவாசல் மலை மற்றும் குகை கோயில்கள் மிகவும் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக உள்ளது.
இதர் இதற்கான பல்வேறு ஊர்களிலிருந்தும் மக்கள் வருகை தருகிறார்கள். அவ்வாறு வரக்கூடியவர்களுக்கு மனநிறைவு தரக்கூடிய வகையில் பூங்காக்கள், விளையாட்டு அமைப்புகள், மலையேற்றம் போன்றவை அமைக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட சுற்றுலாத்துறை அதிகாரிகள் மற்றும் அமைச்சர் அவர்களை இப்பொழுது விரும்பி கேட்டுக்கொள்ளுகிற தீர்மானம் இது. எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் தலைவர் அவர்களுக்கும் நன்றியை சொல்லி மீண்டும் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன்.